ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். நீங்கள் கேட்டது கொடுக்கும் கிரகம் இதுதான். இந்த தலைப்பில் நான் இந்த பதிவில் பேசியிருக்கேன். இப்போ நம்ம வந்து நம்ம கேட்டது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனையோ வழிபாடெல்லாம் பண்ணுறோம், எவ்வளவோ வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்ருக்கோம். ஆனால் இந்த கிரகங்கள்லேயே வந்து கேட்டதை கொடுக்குற ஒரு எந்த கிரகம்னா சனி பகவான் தான். நான் ஏன் வந்து சனி பகவானை சொல்கிறேன் அப்படின்னா, சனி பகவானுக்கு வந்து ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, சனி கொடுப்பார் யார் தடுப்பார்மாங்க. ஏன்னா சனி தான், சனி பகவான் தான் எல்லாருக்குமே கொடுக்கறதே, எல்லா விதத்துலையும். அதுவும் கேட்டதை கொடுப்பவர். ஏன் கேட்டதை கொடுப்பவர் அப்படின்னா, கேட்டதை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது சனி பகவானாக இருந்தாலும் அதுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரம் தான் உத்திரட்டாதி நட்சத்திரம். அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்னா சனி பகவான் நட்சத்திரம் தான். ஏன் நான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை வந்து கேட்டதை கொடுக்கக்கூடிய சனி பகவான் நட்சத்திரம்னு சொல்கிறேன்னா, அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தது தான் காமதேனு பசு. இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். காமதேனு பசு கேட்டதை கொடுக்கக்கூடியது. அந்த சக்தி, அந்த வரத்தை வந்து வாங்கினது காமதேனு பசு. அந்த காமதேனு பசுவை பசுக்குரிய நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். நட்சத்திர வரிசையில் அது இருபத்தி ஆறாவது நட்சத்திரமாக வரும். அந்த நட்சத்திரம் தான், அந்த நட்சத்திரத்தில் பிறந்த காமதேனு பசு தான் கேட்டதை கொடுக்கக்கூடியது. ஏன்னா நிறைய பேருக்கு சில குழப்பம் இருக்கான். அட்சய பாத்திரத்தையும் காமதேனு பசுவையும் ஒன்றா நினச்சிருவாங்க. ஏன்னா எது கேட்டதை கொடுக்கும், அல்ல அல்ல குறையாதது எது அப்படிங்கிறதுல குழப்பம் இருக்கும். அட்சய பாத்திரங்கிறது அல்ல அல்ல குறையாதது. இது வந்து கேட்டதை கொடுக்கக்கூடிய சக்தி வரம் வாங்கினது காமதேனு பசு. அதனால காமதேனு பசு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தது. அந்த நட்சத்திரத்தோட அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். அதனால தான் சனி பகவான் வந்து அதாவது சனி கொடுப்பதை யார் தடுப்பார்னு சொல்லுவாங்க. அதுபோல் கேட்டதை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். சனி பகவானை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க. சனி பகவான் வந்து இப்போ கோச்சார் ரீதியாக வரும்போது ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தமாச சனி இப்படின்லாம் பயப்படுவாங்க. இதே போல் அவர் திசா புத்தி வந்தாலும் ஒரு பயம் இருக்கும். ஆனால் பொதுவாக வந்து சனி பகவான் வந்து ஜாதகத்தில் சிலருக்கு சாதகமான நிலையில் இருப்பார். அந்த சாதகமான நிலையில் இருக்கிறவங்க சனி பகவானை வேண்டும் போது அவங்க அடைகிற அந்த வாழ்க்கையின் வந்து உச்ச நிலையை வேற எந்த கிரகமும் கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பலனெல்லாம் வந்து சனி பகவானால தான் கொடுக்க முடியும். சரி, அப்படிப்பட்ட ஜாதகத்தில் வந்து சனி பகவான் மிகுந்த நன்மை செய்யக்கூடிய நிலையில் யார் யாருடைய ஜாதகம் இருக்கும், அந்த ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ பொதுவாக ஜாதகத்தில் வந்து கரணநாதன் ஒருத்தர் இருப்பார். அதில் வந்து பார்த்திங்கன்னா கரணநாதனில் வந்து கௌளவ கரணம், சகுனி கரணம் இதெல்லாம் வந்து சனி பகவான் வந்து அதிபதியாக இருக்கக்கூடியவர். இந்த கரணத்தில் பிறந்தவங்க சனி பகவானை வேண்டினாங்கன்னா மிக உயர்ந்த நிலைக்கு வருவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும்போது பசுவோட வழிபாடு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும், கேட்டதை கொடுக்கும். அந்த நாள் வந்து மிக சிறப்பான நாளாக இருக்கும். ஜாதகத்தில் கரணநாதன் நான் சொன்ன மாதிரி கௌரவ கரணத்தில் பிறந்தவங்க, சகுனி கரண் கரணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி பகவானோட அருளாசி அதிகமாக இருக்கும். இது இல்லாமல் ஜாதகத்தில் ஒருத்தருக்கு இப்போ யோகரா வருவார். சனி பகவான் சிலருக்கு யோகரா வருவார். யோகர்னா நிறைய பேர் குழம்பிடுறாங்க, அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் அப்படிலாம் எடுத்துக்க. அப்படிலாம் இல்லை, உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எந்த நாம யோகத்தில் பிறந்தீங்களோ, இருபத்தேழு நட்சத்திரம் மாதிரி இருபத்தேழு நாம யோகமும் இருக்குது. அதில் எந்த நாம யோகத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களோ அந்த நாம யோகத்துக்கான சில கணக்குகள் கால்குலேஷன் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு சனி பகவான் யோகரா ஒரு சிலருக்கு வருவாங்க. அந்த ஜாதகரும் இந்த மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும்போது சனி பகவான் வேண்டுறது, காமதேனு வழிபாடு செய்கிறது, பசுவுக்கு தா தானம் கொடுக்கறது, அந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் செய்யும்போது கேட்டது அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் தாராபலன்னு இருக்குது. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், அதே போல் ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம், ஒன்பதாவது நட்சத்திரம் எல்லாம் சாதகமான பலனை செய்யும். இது இல்லாமல் இப்போ ரெண்டாவது நட்சத்திரம்னா ரெண்டு, பதினொன்று, இருபது இந்த நட்சத்திரம் பூரா தான் வந்து சாதகமாக வேலை செய்யும். இதே போல் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாவது நட்சத்திரமும் நாலு, பதிமூணு, இதுக்கடுத்து இந்த இருபத்தி ரெண்டு மட்டும் வைநாசிகத்தில் வந்துடும். அதனால் அதை சேர்க்க வேணாம். இப்படி சாதகமான நட்சத்திரங்களில் சனி பகவானோட நட்சத்திரங்கள் வரக்கூடியவங்களுக்கும், இப்போ சனி பகவான் நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டா பூசம், அனுசம், உத்திரட்டாதி மூணுமே இந்த நட்சத்திரங்கள் வந்து சாதகமாக ரெண்டாவது நட்சத்திரமாவோ நாலாவது நட்சத்திரமாவோ ஆறாவது நட்சத்திரமாவோ எட்டாவது நட்சத்திரமாவோ ஒன்பதாவது நட்சத்திரமாவோ வரக்கூடியவங்க. இது போல் ரெண்டு, அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருபதாவது நட்சத்திரம், பதினோராவது நட்சத்திரம் இந்த மாதிரி வரக்கூடியவங்களை சனி பகவான் நட்சத்திரமாக வந்தால் அவங்களும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு சனி பகவானை வேண்டுறது, அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை சொல்லி வேண்டும் போது நிச்சயமாக மிகப்பெரிய பலனை வந்து இந்த சனி பகவான் வந்து கொடுப்பாரு. அவங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேறும். நம்மளுக்கு இந்த புராணத்தில் சொன்ன கதைகளில் நம்மளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஐஸ்வர்யமே இந்த மாதிரி சில தகவல்கள் தான். இதில் கேட்டதை கொடுக்கக்கூடிய இந்த காமதேனு பசு பிறந்தது பாருங்க, உத்திரட்டாதி நட்சத்திரம், அதாவது சனி பகவான் நட்சத்திரம். பொதுவாக சனி பகவானுக்கு மகாலட்சுமிக்கு அதிக தொடர்பு உண்டு. ஏன்னா சனி பகவான் நட்சத்திரத்துல முதல் நட்சத்திர பூச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தனகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானோட நட்சத்திரமா வரும். பெரிய பணத்துக்கு சொந்தக்காரரான குரு பகவானுடைய ஆஹ் குரு பகவான் தான் அந்த நட்சத்திரத்துல பிறந்தாரு. பூச நட்சத்திரமா வரும். அதே போல அடுத்து அனுச நட்சத்திரம் எடுத்தீங்கன்னா மகாலட்சுமி. அதுக்கடுத்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா காமதேனு பசு. இன்னொரு விஷயமும் இருக்கு. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரங்கிறது திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு உள்ள நட்சத்திரம் அது. இப்ப உத்திரட்டாதி நட்சத்திரத்துல ஒரு ஜாதகத்துல உங்களுக்கு எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா வெங்கடேச வெங்கடேசன், ஸ்ரீனிவாசன், கோவிந்தன் இந்த பேர் வந்து கண்டிப்பா இருக்கும். அவங்க வீட்டுல இருக்கும். அப்படி வீட்டுல இல்லைன்னா சொந்தக்காரங்க பேர்ல இருக்கும். இல்லைன்னா அவரோட பழகுற நண்பரோட பேரா அந்த பேர் இல்லாம இருக்காது.
அந்த அளவுக்கு வந்து அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு தொடர்பு இருக்குது. அப்போ வழிபாடு செய்யும்போது எந்த அளவுக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து உணர முடியும். கிரகங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் எவ்வளவு சக்திகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இப்போ நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிறத வச்சு நீங்கள் வழிபாடு செய்யும்போது புரிஞ்சிக்க முடியும். சில பேர் பொதுவாக சொல்லும்போது இதை நெகட்டிவாலாம் சில சொல்லிடுவாங்க. அது நெகட்டிவ் அதிகமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. சனி பகவான் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் சனி பகவான் நட்சத்திரம் கொடுக்கறத வேற எந்த கிரகத்தினாலையும் கொடுக்கவே முடியாது. இப்போ நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் மிகப்பெரிய ஒரு இதுவரையும் யாரும் சொல்லாத ஒரு பயனுள்ள தகவலாக நான் வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் இந்த காமதேனு பசு அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத நான் இப்போ வந்து காமதேனு பசு இந்த வழிபாடு செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேட்டது கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் வந்து நல்ல பலனும் வந்து அவங்களுக்கு வந்து உண்டாகிக்கிட்டே இருக்கும். கேட்டது கிடைக்கக்கூடிய. ஆனால் இதில் ஒரு விஷயம், இந்த சனி பகவானோட நட்சத்திரம் வந்து எப்பவுமே சனி பகவானோட கேரக்டரும் இருக்கும். பேராசை கூடாது, திட்டம் போட்டு செய்யக்கூடாது, எல்லாத்தையும் ஒரு நேர்மையான முறையில் தேவைக்கு தகுந்த உண்மையான தேவைக்கு கேட்கும்போது நிச்சயமாக கிடைக்கும். ஒருத்தருக்கு அவசியமான தேவைகளாக இருக்கும்போது நிச்சயமாக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில், அதுவும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம்ல சனி பகவானோட நட்சத்திரம் சாதகமாக இருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த வழிபாடு செஞ்சால் இந்த கேட்டதை கொடுக்கக்கூடிய இந்த காமதேனு பசு போல, அதே போல் சனி கொடுத்தால் யார் தடுப்பாருங்கிற அந்த அந்த பழமொழிக்கு தகுந்த மாதிரி நிச்சயமாக வந்து இந்த வழிபாட்டுக்குரிய பலன் வந்து கிடைச்சே தீரும். அதே போல் சனி பகவான் நட்சத்திரம் அப்படி சாதகமாக இல்லாதவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், பொதுவாக நட்சத்திர தாராபலன் பார்க்கும்போது நம்ம நட்சத்திர தாராபலனை விட கரணநாதன் வந்து பவராக இருப்பார். உங்களுக்கு நட்சத்திர தாராபலனில் அந்த சனி பகவான் நட்சத்திரம் சாதகமாக இல்லைன்னா ஒன்று யோகராக இருக்கணும், இல்லை கரணநாதனாக இருக்கணும். அப்போ அந்த சாதகம் இல்லாத அந்த நட்சத்திர தாராபலன் கூட உங்களுக்கு நன்மையை செய்யும், மிகப்பெரிய நன்மையை செஞ்சிடும். நீங்கள் இதை வந்து கணக்கு போட்டு கரெக்டாக இந்த நாளில் உங்களுக்கு சாதகம் இல்லாத நட்சத்திரத்தை வர நாளில் பாருங்கள். அது உங்களுக்கு கரணநாத நட்சத்திரமாகவோ யோக நட்சத்திரமாவோ இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அன்னைக்கு சாதகமான நிலையை தான் கொடுக்கும். இந்த பதிவில் நான் சொல்லி இருக்கிற மாதிரி நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த சனி பகவான் தான். இந்த சனி பகவான் வழிபாடு செய்கிறவங்களுக்கு மிக சிறப்பான ஒரு நல்ல பலன் வந்து உண்டாகும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நான் இந்த மாதிரி சிறப்பான தகவல்களை அடிக்கடி இந்த சேனலில் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி தகவல்கள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.